தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக, அவருடைய சித்தத்தின்படி நம்மை நடத்துவாராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்று உங்களை பார்த்து சொல்கிற காரியம் அப்போஸ்தலர் நடபடிகள் 18ஆம் அதிகாரம் 9-10 வசனம். Act of Apostle chapter 18 verses 9 and 10. ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாய் இராதே. நீ பயப்படாமல் பேசு, மௌனமாய் இராதே. நான் உன்னோடே கூட இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். ஆமென். ஆண்டவர் பவுலை பார்த்து இந்த காரியத்தை சொல்கிறார், நீ பயப்படாமல் பேசு, மௌனமாய் இராதே. அது மட்டுமல்ல, அவர் தொடர்ந்து சொல்லுகிறார், நான் உன்னோடே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன் மீது கை போடுவதில்லை. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவருக்கு நாம் இருக்கிற பட்டணத்திலே அநேக ஜனங்கள் உண்டு. அவர் பக்கமாக திருப்பப்பட வேண்டிய ஜனங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஜனங்கள் அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். அந்த ஜனங்கள் எல்லாம் ஆண்டவரிடத்தில் திரும்ப வேண்டும் என்று சொன்னால் அன்று பவுல் பேச வேண்டிய தேவை இருந்தது. என்ன பேச வேண்டும்? ஆண்டவரே இயேசுவே மெய்யான தேவன் என்று அவர்களுக்கு சொல்ல வேண்டிய காரியம் இருந்தது. சத்தியத்தை பேச வேண்டிய காரியம் இருந்தது. நீ பயப்படாமல் பேசு என்று ஆண்டவர் சொல்கிறார். அது மட்டுமல்ல, உன்மேல் ஒருவனும் கை போடுவதில்லை. இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், நீங்கள் ஆண்டவருக்காக வேலை செய்யும் போது, ஆண்டவருக்காக நிற்கும் போது, ஆண்டவருக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த நீங்கள் செயற்படும் போது உங்கள் மீது ஒருவனும் கை போடுவதில்லை. இன்னொரு காரியத்தை நான் கூட்டி சொல்ல விரும்புகிறேன், ஒருவனும் வாய் போடுவதில்லை. நம்முடைய நாட்கள்ல இப்ப இருக்கிற காரியம் என்ன? நம்மை வாயினாலே நம்ம மீது வாயை போட்டு நம்மை காரியங்களை செய்ய விடாமல் தடுக்கிறார்கள். கர்த்தருக்காக செய்ய வேண்டிய காரியங்கள் நாங்கள் செய்ய முடியாதபடி நம்மை மனமடிவாகத்தக்கதாக பேசுகிறார்கள். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், ஒருவனும் உன் மீது கையும் போடுவதில்லை, ஒருவனும் உன் மீது வாயும் போடுவதில்லை. நீ கர்த்தருக்காக பேச வேண்டும், நீ கர்த்தருக்காக காரியங்களை செய்ய வேண்டும். நான் உன்னோடே கூட இருக்கிறேன். இந்த பட்டணத்திலே, நீங்கள் இருக்கிற பட்டணத்திலே ஆண்டவருக்கு அநேக ஜனங்கள் உண்டு. அத்தனை ஜனங்களும் ஆண்டவர் பக்கமாக திரும்ப வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டவருக்காக காரியங்களை செய்ய வேண்டும், நாங்கள் ஆண்டவருக்காக காரியங்களை செய்ய வேண்டும். அப்படி செய்யற உங்கள் மீது ஒருவனும் கை போடுவதில்லை, ஒருவனும் வாயும் போடுவதில்லை, உங்களை மனமடிவாக்குவதில்லை. நீங்கள் கர்த்தருடைய காரியத்தை செய்யாதபடி ஒதுங்கிக் கொள்ள கர்த்தர் உங்களை அனுமதிக்க போவதில்லை. அவர்களுக்கு அப்படியான காரியத்தை செய்ய கர்த்தர் அனுமதிக்க போவதில்லை. இன்னொரு காரியத்தை கூட நான் சொல்ல விரும்புகிறேன். ஆதியாகமம் 20ஆம் அதிகாரத்தில் இன்னொரு காரியத்தை பார்க்கலாம். 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், அப்பொழுது தேவன் அபிமெலேக்கை பார்த்து இப்படியாக சொல்லுகிறார், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. God issued a restraint order. God issued a restraint order. அதே போலத்தான் God issued a restraint order. ஒருவனும் உங்களை தொடாதபடிக்கு, ஒருவனும் உங்கள் மீது கை போடாதபடிக்கு, ஒருவனும் உங்கள் மீது வாய் போடாதபடிக்கு கர்த்தர் அப்படியான ஒரு ரிஸ்டெயின் ஆர்டரை ரிலீஸ் பண்ணியிருக்கார். நீங்கள் கர்த்தருக்கு தொடர்ந்து காரியத்தை செய்யும்படியாக, காரியம் செய்கிற உங்கள் மீது கையையோ வாயையோ போட்டு உங்களை மனமடிவாக்கி கர்த்தருடைய சித்தத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்ய முடியாதபடி தடுக்க முடியும். அப்படி செய்கிறவர்களை செய்ய கர்த்தர் அனுமதிக்க போவதில்லை. இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், இந்த பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னோடே கூட இருக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த மகா பெரிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் காரியங்களை நமக்காக செய்கிறார். அவரோடு சேர்ந்து நாங்கள் காரியங்களை செய்யும்படி அவர் அழைத்திருக்கிறார். நம்மால் ஒன்றும் கூடாது. அவர் காரியங்களை செய்கிறார். அவரோடு கூட சேர்ந்து நாங்களும் காரியங்களை அவருக்காக செய்கிறோம். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன் மீது கை போடுவதில்லை, உன் மீது வாயும் போடுவதில்லை. இந்த பட்டணத்தில் கர்த்தருக்கு அநேக ஜனங்கள் உண்டு. நீங்கள் இருக்கிற பட்டணத்திலே கர்த்தருக்கு அநேக ஜனங்கள் உண்டு. அத்தனை ஜனங்களும் கர்த்தர் பக்கமாக திரும்ப வேண்டும். அதற்காக நீங்கள் கர்த்தருக்காக ஊழியம் செய்ய வேண்டும். கர்த்தர் சொன்ன காரியத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்கிற உங்கள் மீது ஒருவனும் கை போடுவதும் இல்லை, வாய் போடுவதும் இல்லை. இந்த நாளிலிருந்து இந்த ஆசீர்வாதம் கர்த்தர் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் அப்படியே வருவதாக. ஆமென்.